தாய்மார்கள்லாம் ஒரு நேரம் வீட்டு வாசல்ல அரிசி மாவுல கோலம் போட்டாங்க.
ஆமா,
அரிசி மாவுல கோலம் போட்டான். எதுக்கு அரிசி மாவுல கோலம் போடணும்? எறும்பு சாப்பிடு, எறும்பு சாப்பிட்டா வம்சம் நல்லா இருக்குமேங்கிறது ஐதீகம். ஐதீகம் அப்படியே தான் இருக்கு, கோலம் தான் போட முடியல. அதுக்கு மாமியா மருமக இருக்கிற வீடுன்னா போதும். சாயந்தரமா லேசா சண்டை வந்துட்டா காலையில எந்திரிச்சு அந்த அம்மா ஒரு பக்கம் இந்த அம்மா ஒரு பக்கம், வாசல் வெறும் வாசலா போயிடும். அப்படியெல்லாம் இல்லாம அரிசி மாவுல கோலம் போட்டு எறும்புக்கு உணவு கொடுக்கிற அடிப்படையை நமக்கிட்ட சொல்லி வளர்த்தார்கள். நீங்க பழைய சோறு சாப்பிடும் போது எறும்பு கிடந்தா என்ன செஞ்சோம்? எடுத்து போட்டு சாப்பிட்டோம். எடுத்து போட்டு சாப்பிட்டா என்ன சொல்லி சொன்னாங்க? எறும்பு கிடந்தா எடுத்து போட்டு சாப்பிடு, கண்ணு நல்லா தெரியும்னு சொல்லி வளர்த்தாங்க நம்மளை.
ஆமா.
செத்து கிடக்கிற எறும்பை எடுத்து போட்டதுனால கண்ணு நல்லா தெரியாது. உண்மையிலேயே எறும்புக்கு கண்கள் கிடையாது. எறும்பு கண்ணில்லாத சீவராசி. அப்பேற்பட்ட எறும்புக்கு உணவு கொடுக்கணுங்கிற கருணையை நமக்கிட்ட ஊட்டி வளர்த்து அந்த அரிசி மாவுல கோலம் போட சொல்லி கொடுத்தாங்க. அப்படியா இருக்கு நிலைமை இன்னைக்கு? அரிசி மாவுல கோலம் போட்ட காலம் போய் வீட்டுக்குள்ள எறும்பு வரக்கூடாதுன்னு கோடு கிழிக்கிறோம். ஒரு குச்சி கண்டுபிடிச்சிருக்காங்களே, கிழிச்ச ஓட்டை எறும்பு தாண்டலை, தாண்டுனா செத்துருவோம்னு அதுக்கு தெரியுது.
சாக்கி.
தாய்மார்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, உங்களை அன்போட கேட்டுக்கிறேன், பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். வாரத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போனா, குளத்துக்கு போனா, வயலுக்கு போனா, ஏதோ ஒரு வேலையாக வீட்டை விட்டு வெளியில செல்லும் பொழுது கோயிலுக்கு ஒத்தாத மொய் குருணேன்னு சொல்லுவோம், பச்சரிசி குருணை ஒரு கைப்பிடி எடுத்துக்கங்க. எங்கேயாவது உங்க கண்ணு எதிரே எறும்பு புத்து கண்டா அதுக்கு போடுங்க. 1000 பேருக்கு அன்னதானம் இட்ட பலன் உங்க வீடு வந்து சேரும். இது சத்தியமான உண்மை. காஞ்சி பெரியவருடைய வாக்கு, அருணகிரிநாதருடைய வாக்கு, எங்க ஐயா வாரியார் சுவாமிகளுடைய வாக்கு. நல்லதை விதைப்போம், நல்லதை அறுப்போம். என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்து ஆகணும். அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும். வென விதைச்சவன் வினைய இருக்கணும், தினை விதைச்சவன் தினைய இருக்கணும். அதனால